ராஜேஷ் சந்திராணி மதன்லால் ஜெயின் எழுதிய யுத் என்ற பரபரப்பான இந்தி தொடர் கதையின் இரண்டாம் அத்தியாயத்தை சொல்வதற்காக நான் பிரபாஸ் மீண்டும் உங்கள் முன் வந்துள்ளேன். கதையின் இந்த இரண்டாம் அத்தியாயத்தின் தலைப்பு யுத் நேற்றிரவு இவன் தான். நான் போகுஸ்லாவாவுடன் பேஸ்மென்ட்க்கு திரும்பி வந்துவிட்டேன். என் மகனின் மனநிலை கடந்த நாளைவிட மேம்பட்டுள்ளது. ஒருபுறம் போகுஸ்லாவாவுக்கும் எனக்கும் அவளுக்கு நேற்றிரவு நேர்ந்த கொடுமையால் வருத்தமாக இருந்தாலும், மறுபுறம் என் மகனும் மகளும் நேற்று கொண்டு வரப்பட்ட உணவுப் பொருட்களை உண்டு மகிழ்வதை பார்த்து நாங்கள் நன்றாக உணர்கிறோம். நேற்று நான் மாலிலிருந்து 2 பேட்மிண்டன் ராக்கெட்டுகள் மற்றும் ஒரு ஷட்டில் கார்க் பெட்டியும் கொண்டு வந்தது நல்லது. எங்கள் இரண்டு குழந்தைகளும் தங்கள் பிரியமான உணவை சுவைத்து திருப்தியாக இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் இரண்டு ராக்கெட்டுகளையும் ஷட்டில் கார்க்கையும் எடுத்து விளையாடுகிறார்கள். அவர்கள் இப்படி விளையாடுவதைப் பார்த்து பேஸ்மென்ட்டில் மறைந்திருக்கும் மற்ற குடும்பங்களின் சில குழந்தைகளும் அவர்களுடன் சேர்ந்துவிட்டனர். இவர்கள் அனைவரும் குழந்தைகள் உண்ணுவதிலும் விளையாடுவதிலும் போர் ஏற்படுத்திய ஆபத்துக்கள் நம் எதிர்காலத்தை நிச்சயமற்றதாக ஆக்கிவிட்டது என்பதை மறந்துவிட்டனர். குழந்தைகள் இப்படி ஆனந்தத்தில் மூழ்கியிருப்பதைக் கண்டு போகுஸ்லாவாவும் இப்போது கவலை இல்லாமல் இருக்கிறாள். நான் போகுஸ்லாவாவின் கணவன். அவளுக்குரிய என் கடமையை நான் அறிவேன். நான் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டேன். போகுஸ்லாவாவின் துக்கத்தை இப்போது குறைக்க முயற்சிக்க விரும்புகிறேன். நான் தரையில் அமர்ந்திருக்கும் போகுஸ்லாவாவுக்கு மேலும் நெருக்கமானேன். என் கையால் அவளது முகத்தை என் பக்கம் திருப்பினேன். அவள் என்னை பார்ப்பதைக் கண்டு அவளது மென்மையான இதயம் மீண்டும் உருகிவிட்டது. அவளது நீலக் கண்களில் கண்ணீர் துளிகள் முத்துக்களைப் போல் மின்னத் தொடங்கியுள்ளன. நான் என் கைகளால் அவளது தோள்களில் பாசத்துடன் தட்டினேன். பிறகு அவளது அழகான கண்களை மென்மையாய் துடைத்தபடியே சொன்னேன். போகுஸ்லாவா, கடந்த 5 நாட்களாக பயத்தில் வாழ்ந்த இந்த வெறுமையான நேரத்தில் நான் என்ன உணர்ந்தேன் தெரியுமா? அவள் என் இதயத்தின் அவள் மீதான அன்பில் துடிக்கும் இதயத்துடிப்பை உணர்ந்து கொண்டாள்.
அவள் மிகவும் மென்மையான குரலில் சொன்னாள், சொல்லுங்கள் என் கணவரே.
அவளது இந்த வார்த்தைகள் என் காதுகளில் தேன் போல் பாய்ந்தன. நாம் இப்போது நமக்காக குறைவாகவும் குழந்தைகளுக்காக அதிகமாகவும் சிந்திக்கிறோம். இந்த போர்க்காலத்தில் நம் உயிருக்கு ஆபத்து இருக்கும்போது எனக்கு என் உயிரைப் பற்றி கவலை இல்லை. எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், நான் கொல்லப்பட்டாலும் என் குழந்தைகள் தங்கள் முழு வாழ்க்கையும் வாழ வேண்டும். அதேபோல் என் பிரியமானவளும் என் குழந்தைகளின் தாயுமான நீ அவர்களை பராமரிக்கவும் வளர்க்கவும் எப்போதும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நான் மென்மையான குரலில் சொன்னேன். என் வார்த்தைகள் போகுஸ்லாவாவிடம் எதிர்பார்த்த விளைவை ஏற்படுத்தின. அவளுக்கு நேற்றிரவு நடந்த கொடூரமான நினைவுகள் இந்த தருணங்களில் அவளது மனதிலிருந்து நீங்கிவிட்டது.
அவள் மீண்டும் மென்மையான குரலில் சொன்னாள், போரிஸ்கோ, அசுபமான விஷயங்களை பேசாதே. இரண்டு குழந்தைகளுக்கும் எனக்கும் நீதான் வாழ்க்கையின் ஆதாரம். கடவுளே, உங்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாது, இல்லையென்றால் நாங்கள் அனைவரும் அகால மரணமடைந்து விடுவோம்.
இப்போது பேஸ்மென்ட்டில் எங்களைத் தவிர வேறு ஆட்களும் இருக்கிறார்கள் என்பதை நான் மறந்துவிட்டேன். நாகரிகத்தைப் பற்றி கவலைப்படாமல் போகுஸ்லாவாவை உட்கார்ந்தபடியே என் மார்போடு அணைத்துக் கொண்டேன். பின்னர் அவளது நெற்றியில் முத்தமிட்டு சொன்னேன். என் பிரியமானவளே, எனக்கு எதுவும் நடக்காது. நீ கொஞ்சமும் கவலைப்பட வேண்டாம். என் பேச்சின் அர்த்தத்தை புரிந்துகொள். நமக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கும்போது பெற்றோரின் மனநிலை எப்படி இருக்கும்? இப்போது போகுஸ்லாவா என் கைகளில் மீண்டும் அழத் தொடங்கிவிட்டாள். அவளது கண்களிலிருந்து வழிந்த கண்ணீருடன் அது என் ஸ்வெட்டரை நனைக்கிறது. அவளுக்கு நேர்ந்த துஷ்பிரயோகத்தால் அவளது இதயத்தில் இருந்த பாரம் இறங்கிவிடும் என்று நான் நம்புகிறேன். இப்போது அவள் குற்ற உணர்விலிருந்து விடுபட முடியும். 5 நாட்களின் கடுமையான பாதகமான நேரத்தில் இந்த தருணங்கள் எங்கள் இதயத் துடிப்பை ஒன்றாக ஆக்குகின்றன. எங்கள் ஒன்றிணைந்த இதயத்துடிப்பில் நான் இந்தி சினிமா பாடலை கேட்பது போல் உணர்கிறேன்.
நாம் ஜப் சிமட் கே ஆப்கி பாஹோன் மெயின் ஆ கயே. லாக்கோன் ஹசீன் குவாப் நிகாஹோன் மெயின் ஆ கயே.
கடினமான சூழ்நிலையிலும் கூட மனிதனை மகிழ்விக்கக்கூடிய சில தருணங்கள் நிச்சயம் கிடைக்கும் என்று நான் இப்போது பந்தயம் கட்டி சொல்ல முடியும். அந்த மதியம் எங்கள் தோழர்களில் ஒருவர் ஏதோ காரணத்திற்காக வெளியே சென்றிருந்தார். அவர் அரை மணி நேரம் கழித்து திரும்பி வந்தபோது எங்களுடன் இருந்த அனைத்து ஆண்களையும் கூட்டி சொன்னார். நம் அரசாங்கம் பொதுமக்களுக்கு எதிரியுடன் சண்டையிட இயந்திர துப்பாக்கிகளை விநியோகிக்கிறது. அனஸ்தேசியா லெனா கூட ஒரு இயந்திர துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு எதிரிக்கு எதிராக போரிட தயாராகிவிட்டதாக நான் கேள்விப்பட்டேன். அப்போது மற்றொரு தோழர் கேட்டார், எங்கே இயந்திர துப்பாக்கிகள் கொடுக்கப்படுகின்றன? அனஸ்தேசியா துப்பாக்கியை எடுத்த பிறகு நாம் இப்படி ஒளிந்து இருப்பது கோழைத்தனம்.
அவரது பேச்சுகள் அனைவரிடத்திலும் உத்வேகத்தை நிரப்பின. இப்போது மற்றொரு நபர் கூறுகிறார், வாருங்கள் நண்பர்களே, நாமும் இயந்திர துப்பாக்கிகளை எடுத்துக்கொள்வோம். இல்லையென்றால் ஒவ்வொரு இரவும் நம் மனைவிகளுக்கு நடக்கும் பலாத்காரத்தை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். நிராயுதபாணியாக எதிரி வீரர்களை எதிர்ப்பது நம் உயிரை இழப்பதற்கு சமம். நாம் சாகத்தான் போகிறோம் என்றால் கோழையைப் போலல்ல, ஒரு வீரன் போல சாவோம்.
நடந்து கொண்டிருக்கும் இந்த உரையாடலின் நடுவில் நான் குழப்பத்தில் இருக்கிறேன். சிறிது நேரத்திற்கு முன்பு போகுஸ்லாவா சொன்ன வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அவள் சொன்னாள், போரிஸ்கோ, அசுபமான விஷயங்களை பேசாதே. இரண்டு குழந்தைகளுக்கும் எனக்கும் நீதான் வாழ்க்கையின் ஆதாரம். என்னைத் தவிர மற்ற ஆண்கள் அனைவரும் செல்லத் தொடங்கியபோது நானும் என் குழந்தைகளையும் போகுஸ்லாவாவையும் விரக்தியுடன் பார்த்து கொண்டே அவர்களுக்குப் பின்னால் நடக்கத் தொடங்கினேன். போகுஸ்லாவாவின் கண்களின் மொழியையும் அவளது கேள்வியையும் நான் புரிந்துகொள்கிறேன்.
அவளது கண்கள் கேட்பதுபோல் தோன்றுகிறது, நீங்கள் எங்களை நிரந்தரமாக விட்டு போகத்தானே செல்கிறீர்கள்?
நாங்கள் மறைந்து மறைந்து சுற்றிக் கொண்டிருந்தோம். அப்போது எங்கள் இராணுவத்தின் ஒரு கவச வாகனம் எங்களுக்கு கிடைத்தது. அதில் இருந்த எங்கள் இராணுவ வீரர்களிடம் எங்கள் அடையாள அட்டைகளை பதிவு செய்த பிறகு எங்களுக்கு இயந்திர துப்பாக்கிகள் கிடைத்தன. இரவில் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்குச் சொல்லப்பட்டது. இன்று இரவு அதிக எண்ணிக்கையில் எதிரி வீரர்களிடமிருந்து நம் மீது தாக்குதல் நடக்க வாய்ப்பு உள்ளது. நாங்கள் இயந்திர துப்பாக்கிகளுடன் பேஸ்மெண்ட்க்கு திரும்பினோம். எங்களிடம் இருந்த இயந்திர துப்பாக்கிகளை பார்த்த போகுஸ்லாவா அதை பற்றி கேட்டாள். நான் அவளிடம் அதைப்பற்றி விரிவாக சொன்னேன்.
நான் சொன்னதை எல்லாம் கேட்ட பிறகு.
அவள் சொன்னாள், போரிஸ்கோ, தேவைப்பட்டால் நான் களத்துக்குப் போவேன். நீங்கள் உயிரோடு இருப்பது குழந்தைகளுக்கு என்னை விட மிகவும் அவசியம். நேற்றிரவு என்னை கீழே தள்ளி என் மீது வன்முறையை செய்த அந்த பலாத்காரியை நான் கண்டுபிடித்துக் கொள்வேன்.
நான் சிரித்துக்கொண்டே சொன்னேன், உன்னால் இயந்திர துப்பாக்கியை சரியாக தூக்கக்கூட முடியாது, இயக்குவது என்பது தூரத்து விஷயம். மேலும் அந்த கொடூரனை உன்னால் எப்படி அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என்று எனக்குச் சொல்.
போவுஸ்லாவா கவலையான குரலில் சொன்னாள், நீங்களும் கூட இதுவரை இயந்திர துப்பாக்கியை இயக்கியதில்லை.
நான் உதடுகளில் ஒரு சோகமான புன்னகையை வரவழைத்துக் கொண்டு சொன்னேன், என் தலையில் மரணம் வட்டமிடும்போது அது தானாகவே இயங்கும். போவுஸ்லாவாவின் கண்களில் கவலை தெளிவாக காண முடிந்தது. துஷ்பிரயோகத்தின் துக்கம் அவளுக்கு சிறிதாக இருந்தது. ஆனால் என் மீதான பயம் இப்போது அவளை இன்னும் கவலையில் ஆழ்த்துகிறது. அன்றிரவு விஸ்கி இருந்தபோதிலும் நாங்கள் யாரும் அதை தொடக்கூட இல்லை. பேஸ்மென்ட்டில் இருட்டாக இருக்கிறது. குழந்தைகளும் பெண்களும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆறு ஆண்களான நாங்கள் இயந்திர துப்பாக்கிகளை பிடித்துக் கொண்டு விழிப்பாக இருக்கிறோம். நள்ளிரவில் சிலரின் காலடி ஓசையை பேஸ்மெண்ட் படிக்கட்டுகளில் கேட்டோம். 6-7 பேர் இயந்திர துப்பாக்கிகளுடன் மற்றும் டார்ச் வெளிச்சத்தில் பார்த்தபடியே தூங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் பெண்களின் பக்கம் வருவதை நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு குறிவைக்க சரியாக தெரியாது. இருந்தாலும் நாங்கள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்த ஆரம்பித்தோம். தாக்குதல் நடத்திய வீரர்கள் பின்வாங்கி ஓடத் தொடங்கினர். அவர்களில் சிலருக்கு குண்டுகள் பட்டுள்ளன, சிலர் தப்பிப்பதில் வெற்றியடைந்துள்ளனர். அவர்களின் கையிலிருந்து விழுந்த டார்ச்சை எடுத்து எல்லா பக்கமும் வெளிச்சம் போட்டபோது, இரண்டு பேர் இறந்து கிடப்பதைக் கண்டோம். மீதி பேர் ஓடிவிட்டனர். வெளிச்சத்தில் பார்த்தபோது நாங்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டோம். இவர்கள் இருவரும் எதிரி வீரர்கள் இல்லை. அவர்களில் ஒருவனை எனக்கு தெரியும். அவன் நகரத்தின் ஒரு கொடூரமான குண்டன். மற்றவனும் நம்மை போன்ற ஒரு சாதாரண குடிமகன். இதற்கிடையில் பெண்களும் குழந்தைகளும் எழுந்து அனைவரும் எங்கள் அருகில் வந்துவிட்டனர். டார்ச் வெளிச்சத்தில் பார்த்து போவுஸ்லாவா ஒரு பிணத்தின் அருகில் சென்றாள். அவள் அவனை இரண்டு முறை உதைத்தாள். பிறகு என்னை பார்த்தபடியே சொன்னாள்.
போரிஸ்கோ, நேற்றிரவு இவன் தான்.
இரண்டாம் அத்தியாயம் முடிந்தது.